இருக்குது.
நான் என்ன சொல்ல வரேன், கரெக்டாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வரி வருவாயை, ஜிஎஸ்டி வருவாயை, பேரிடர் நிதியா இதெல்லாம் கொடுக்கலையே. முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி பேரிடர் நிதி பெரும் புயல் வெள்ளம் வந்தப்போ கேட்டோம், கொடுத்தாரா? கொடுக்கலையே. அப்போ எங்கே போவோம் காசுக்கு? மக்களை அப்படியே நட்டாத்துல விட்டுட்டு எப்படின்னா போட்டோன்னு விட்டுற சொல்றீங்களா? மோடி விட்டா மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் விட்டுருவாரு. முத்தி பாக்குறியா? ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லை, எந்த சாதனையும் சொல்லி வாக்கு கேட்கறதுக்கு வக்கு இல்லை. இந்த மாதிரி ஏதாவது அராஜகம் பண்ணி பயத்தின் காரணமா அவர் இன்னைக்கு என்னென்னமோ தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்காரு. அதான் நாங்க சொல்லுவோம். நாலு வருஷம் அதிமுக ஆண்டா இந்த நாட்டை எம்ஜிஆர் தொடங்கி இன்னைக்கு எடப்பாடி வரைக்கும் ஒன்னுத்தையும் கிழிக்கல, எந்த திட்டத்தையும் அவன் எடுத்து சொல்லல.
ஒன்றுங்களா?
சொல்ற மாதிரி எந்த திட்டத்தையும் அவன் கட்சி எம்எல்ஏவே யாரையாவது கூப்பிட்டு ஏன்டா உன் ஆட்சியில என்னடா நடந்தது, எதனா ஒரு சாதனையை சொல்றான்னா சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனை சொன்னீங்கன்னா அடுக்கடுக்கா சொல்லுவேன்.
ஏ நீங்க நீங்க நீ நீங்க நீங்க இல்லை இல்லை
பாலம் கட்டினது நாங்க, ரோடு போட்டது நாங்க, லைட்டு கட்டினது லைட்டு போட்டது நாங்க, பெரிய பெரிய மாடி பெரிய பில்டிங்கு அரசு அலுவலகங்கள் கட்டி முடிச்சது நாங்கன்னு எல்லாத்தையும் வரிசைப்படுத்துவோம்.
Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் இ கோ தனசேகர் வந்துள்ளார். அவர் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இருபத்தெட்டு நாளும் கூட இல்லை, ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. எல்லா அரசியல் கட்சியும் கூட்டணி ஆரம்பித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன முன்னெடுப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எங்கள் தளபதி வந்து தேர்தல் அறிக்கை, அதாவது மத்திய அரசாங்கம் மத்திய அரசில் வெற்றி பெற்றால் அவங்களோடு நாங்கள் இணக்கமாக இருக்கிற காரணத்தினால ஒரு தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கார். அந்த தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மோடி அரசாங்கம் நானூறுரூபா விற்ற சிலிண்டரை, கேஸ் சிலிண்டரை ஆயிரத்தி இரநூறுவா போட்டு விட்டாங்க இல்லையா, அதை ஐநூறுரூபாய்க்கு விற்கப்படும். ஐம்பது அறுபது ரூபாயாக இருந்த ஆமாம் ஐம்பது அறுபது ரூபாயாக இருந்த பெட்ரோல் விலையை நூற்றி மூணு ரூபாய் நூற்றி பத்து ரூபாய்க்கு கொண்டு வந்து விட்டார் மோடி.
இப்போ தேர்தல் அறிக்கையில்
அதை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி டீசல் விலையை அறுபத்தைந்து ரூபாய்க்கு கொடுக்கப்படும். இங்கே தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற சிறுவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி இந்தியா முழுக்க அமுல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி கல்வி கடன், கல்வி கடன் வந்து இங்கே இருக்கிற பிள்ளைகள் வந்து கல் பேங்க்கில் வங்கிகள் பெற்ற கடனை முழுமையாக தள்ளுபடி பண்ணிடுவோம். அது மட்டும் அல்லாமல் நாலு லட்சம் ரூபாய் வரையில் மீண்டும் அவர்களுக்கு கல்வி கடன் வழங்கப்படும். அதே போல் டோல்கேட்டு, பகல் கொள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, ஹைவேல இருக்கிற டோல்கேட்டு, அதெல்லாம் நீக்கப்படும் அப்படின்னு ஏராளமான அந்த அறிக்கைகளை நிதிநிலை அறிக்கை மாதிரி தேர்தல் வாக்குறுதி வந்து திட்டவட்டமாக கொடுத்துருக்கிறாரு. அதை நோக்கி எங்கள் பயணம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம்ன்றத நம்பிக்கை இருக்கு.
ஒன்றும் இல்லை, சொல்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா நான் சட்டமன்ற தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றலை, எப்படி புதுசாக இந்த இத்தனை இதெல்லாம் எப்படி நிறைவேற்றீங்க? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடன் பார்த்தீங்கன்னா நூறு கோடி தாண்டிடுச்சு.
சரி,
இப்போ தமிழகத்தில் எட்டு கோடி எட்டு தாண்டிடுச்சு. நீங்கள் சொல்கிற சலுகையெல்லாம் கொடுத்தோம்னா எச்ச கடன் தானே வாங்கணும்.
ம்
ஏன்னா அதனுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு உண்டான எந்த வழியிலும் எந்த அரசாங்கமும் பண்ணுறதில்லை. வருமானத்தை வருமானத்தை பெருக்கிறதுக்கு உண்டான ஐடியா பண்ணிட்டு மறுபடி பண்ணால் பரவாயில்ல. நீங்கள் இப்படி பண்ண எப்படி இவ்வளோ சலுகைகள் எப்படி கொடுக்க முடியும்?
சார் அதெல்லாம் சும்மா சார், அவங்க சொல்லுவாங்க, அவங்க பாணியில அவங்க கருத்துக்களை பகிர்வாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
மக்களை ஏமாத்துற சொல்கிற தானே அது. ஏன்னா அன்றைக்கி வந்து
இன்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது கஜானா காலி, சுத்தமாக ஒழிச்சு எடுத்துட்டு தான் போனார் எடப்பாடி. அது எதுவுமே இல்லை அந்த காலகட்டத்தில். தேவையில்லாத கொரோனா பீரியட் வேற, கொரோனாவுக்கு வந்து நாலாயிரம் அதிகப்படியாக கொடுத்த அந்த தொகையாகட்டும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர கொடுத்த நாங்கள் வாக்குறுதிகளில் நிறைவேற்றின அந்த திட்டங்களுக்கான செலவினங்கள் ஆகட்டும், அவருடைய திறமையின் காரணமாக வரி வருவாய்களை பெருக்கி அதன் மூலியமா திட்டங்களை அறிவித்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கடனை பத்தி பேசுறீங்க. எழுபது ஆண்டு கால அரசியல் பாரம்பரியம் கொண்ட காங்கிரஸ் ஆட்சி வந்து இருக்கும்போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் கடன். ஆனா மோடி வந்து பத்தே ஆண்டுகள்ல நூத்தி இருபத்தஞ்சு கோடி அதிகமா வாங்கினாரு. அவர் என்ன பண்ணார் அந்த கடனை வாங்கி? அது மட்டும் இல்லை, நூத்தி எழுபது ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் கோடி பேரிடர் நிதியா பேங்க்ல இருந்த காசை எடுத்து சாப்பிட்டாரு, சுவாகா பண்ணிட்டாரு. தங்கம் பேர்ல ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இருந்தது, அதையும் சுவாகா பண்ணிட்டாரு. இது இல்லாம பொதுத்துறை நிறுவனங்களா வித்து தீர்த்துட்டாரு. எல்லாத்தையும் அழிச்சிட்டு என்ன சாதிச்சார் அவர்? என்ன திட்டம் நிறைவேற்றிருக்காரு? எதனா ஒண்ணு சொல்லுங்க. இப்ப நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்துல காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அதை வந்து இன்னைக்கு தான் இந்தியா முழுக்க செயல்படுத்த போறாங்கன்னு சொல்றேன். அதை மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வராரா, சொல்லி இருக்காரா, அதை நிறைவேற்றி இருக்கிறாரா? கேள்வி கேளுங்க. இதெல்லாம் கேள்வி கேட்காதனாலதான் சார் இன்னைக்கு நாடு சின்ன பண்ணமாய் சீரழிஞ்சு கிடக்குது. இன்னைக்கு பாருங்க, தேர்தல் பயம் அவருக்கு வந்துடுச்சு. அது காரணமா இன்னைக்கு காலையில கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்றாரு, அதுக்கு முன்னாடியா ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவரை அரெஸ்ட் பண்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில அவசர கதியில ஏற்கனவே டூ ஜி வழக்குல விடுதலை பண்ண அன்பிற்குரிய ராஜா அவர்களும் பொதுச் செயலாளராக இருக்கிற அக்கா கனிமொழி அவர்கள் மீதும் திருப்பி அந்த உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுக்கப்படும்னு சொல்றாங்க. என்ன காரணம் அதெல்லாம்? தேர்தல் முடிகிற வரைக்கும் சும்மா இரு, தேர்தல் முடிஞ்ச உடனே பாரு, என்ன எமர்ஜென்சி பீரியட் மாதிரி கொண்டு வரியா, இங்க பயமுத்தி பாக்குறியா? ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லை, எந்த சாதனையும் சொல்லி வாக்கு கேட்கறதுக்கு வக்கு இல்லை. இதை மாதிரி ஏதாவது அராஜகம் பண்ணி பயத்தின் காரணமா அவர் இன்னைக்கு என்னென்னமோ தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்காரு. அதான் நாங்க சொல்லுவோம்.
ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஐம்பது லட்சம் கோடி இருந்தது, இப்போ நூறு லட்சம் கோடி ஆச்சுங்க.
ஆமா
அவங்க பத்து வருஷத்தில் ஐம்பது லட்சம் கோடி நூறு லட்சம் கோடி பண்ணிருக்காங்க.
சரி,
நீ அஞ்சு லட்சம் கோடி இருந்து ரெண்டே வருஷத்துல நீங்கள் மூணு மூணு லட்சம் கோடி வந்து எட்டு லட்சம் கோடி வேண்டிட்டீங்களே.
அஞ்சு லட்சம் கடன் வாங்கியிருக்கானே சார், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய
இப்போ நீங்களும் வாங்குறீங்களா அதே மாதிரி தானே. ஃபர்ஸ்ட் இல்லை எடப்பாடி எடப்பாடி விட்டு போட்டு போயில அஞ்சு லட்சம் கோடி இருந்தது, இப்போ எட்டு லட்சம் கோடி இருக்குது.
கரெக்டு. நான் என்ன சொல்ல வரேன், கரெக்டாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வரி வருவாயை, ஜிஎஸ்டி வருவாயை பேரிடர் நிதியா? இதெல்லாம் கொடுக்கலையே. முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி பேரிடர் நிதி பெரும் புயல் வெள்ளம் வந்தப்போ கேட்டோம், கொடுத்தாரா? கொடுக்கலையே. அப்ப எங்க போவோம் காசுக்கு? மக்களை அப்படியே நட்டாத்துல விட்டுட்டு எப்படின்னா போட்டோன்னு விட்டுற சொல்றீங்களா? மோடி விட்டா மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நீங்க எது எடுத்தாலும் மத்திய அரசே வருவாத்தா? அப்போ மாநில அரசு இது இருக்கிறது எதுக்கு? மாநில அரசுக்குன்னு ஒரு வருவாய் இருக்குதுல்ல,
ஆமா ஆமா சார், அந்த வரி வருவாயிலிருந்து தான் சார் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பத்தலைன்னும் போது கடன் வாங்க தான் செய்வோம். அது எப்படி நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான பணத்தை கொடுக்கலையே சார். இன்னைக்கு வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் பாக்குற மத்திய அரசாங்கம் அல்லவா மோடி அரசாங்கம் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயாயிரம் கோடி நமக்கு வரியா கொடுக்குறாரு, இருபத்தையாயிரம் கோடி உத்தரப்பிரதேசம் கொடுக்குறாரு.
நீங்க தான்
அதுல இருந்தே தெரிஞ்சுக்குவானா அவர் யாருக்கு சலுகை பண்றாரு என்னன்னு.
நீங்க தான் கொடு நீங்க தான் கொடுத்த ஆட்டை போடுங்க நாலாயிரம் கோடி Chennai Chennai வெள்ளத்துக்கு Chennai Chennai இல்லை சார் சார் அவங்க சொல்ற சார் அவங்க சொல்றத அவங்க சொல்ற நான் சொல்றேன்.
தமிழ் யார் சொல்றா? அதெல்லாம் ஆட்டு அந்த மாதிரிலாம் தப்பாலாம் பேசாதீங்க சார். சார் ஆட்டே போடுறேன்னா தப்பா பேசக்கூடாது, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நீங்க தப்பாலாம் சொல்லக்கூடாது.
இல்லை சார் சார் அவங்க சொல்ற நான் சொல்றேன்.
ஆ
இதே வந்து அந்த Chennai மழைநீர் பாதிப்புக்காக ஐயாயிரம் கோடி ஒதுக்கியிருந்தாங்க, அதில் எதுவுமே செய்யல, பூராம நீங்க வந்து அதை வந்து எடுத்தாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க.
ஆ ஆமா, அதெல்லாம் நீங்க போய் இப்ப பாருங்க, தேர்தல் நடைமுறையில வந்ததுனால இப்ப திருப்பி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே பாருங்க, திரும்புற பக்கம்லாம் மழைநீர் வடிகால் வேலை நடந்துட்டு இருந்தது, பாதாள சாக்கடை வேலை நடந்துட்டு இருந்தது, எல்லா வேலையும் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டரை வருஷத்துல என்ன சார், பத்து வருஷமா ஆண்ட அதிமுகவை கேள்வி கேட்க மாட்டேன்றீங்க. ஆட்சி பொறுப்பு வந்து ரெண்டரை வருஷத்துல எங்களை நோண்டி நுங்க எடுப்பீங்களா நீங்க? இந்த விதத்தை சார் நியாயம் இது?
சரி, இத்தனை இத்தனை விஷயங்கள் போயிட்டு இருக்குது.
ஆ
இப்போ பரந்தூர் விமான நிலையம் தேவையா? நீங்களே உங்களால சொல்றீங்க Chennai திருச்சியில் வந்து விமான நிலையம் திறந்து வச்சாரு, எந்த பிளைட் இறங்குறது ஏறதில்லை அப்படிங்கிறாரு.
ஆ ஆ ம்
அதே மாதிரி இப்படி இருக்கிற விமான நிலையத்துக்கே பிளைட் இறங்குறது ஏறது இல்லைன்னா எதுக்கு புதுசாக வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு நீங்க ஒத்துக்கிறீங்க
சரி, பிளைட் ஏர்ல இறங்கலன்னா அந்த திட்டங்கள் அந்த ஏர்போர்ட்லாம் மாநில அரசுகிட்டே இருக்கு, மத்திய அரசாங்கம் கிட்ட இருக்கு சார்.
சார்? நீங்க சரி, நீங்க வந்து பரந்தூர் பரந்தூர் விமான நிலையம் வேணும் வேண்டாங்கிற முடிவு எடுக்கிற தமிழ்நாடு அரசு முடிவு இருக்குதா
அவங்க செய்யணும் சார். சார் அவங்க ஒரு இன்னைக்கு நாட்டின் முன்னேற்றம் வேணும்னா வரத்தான் செய்யணும், வேணும் தான்.
சார்? நான் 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 கேட்குற கேள்வி சார், நான்
மக்கள் மக்கள் திகழுங்க, மக்கள் தொகை பெருக்கத்துக்கு தகுந்த மாதிரி விரிவாக்கம், நாட்டினுடைய எல்லைகள் விரிவாக்கம் போக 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 Chennai சிட்டி போக போக வரும்போது இதெல்லாம் தேவைப்படுது.
இப்போ இப்போதான் சொன்னீங்க பாருங்க, நம்ம வந்து இது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் திறந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து முழுமையாக செயல்படவே இல்லை.
அத்தியாவசிய பொருள்லாம் அது மாதிரி நமக்கு வேலைப்பட வேண்டியது இருக்கு.
மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கிருந்து வசதியோட அது இல்லை.
அதெல்லாம் நீங்க அதெல்லாம் வேண்டாத பாருங்க, வந்தாது வேண்டாத மருமக வந்து கைப்பட்டா குற்றம் கால்பட்டா குற்றம்ன்ற மாதிரி கதையிலெல்லாம் சொல்லக்கூடாது. எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் கிளாம்பாக்கம் திட்டத்தை கொண்டு வந்தால் அதில் மக்கள் போகல, அது செயல்படலாம்லாம் அந்த தப்பான கருத்தெல்லாம் சொல்ல முடியாது.
இப்போ நான் நான்
அதனுடைய அருமை பெருமைகள்லாம் இன்னும் ஒரு வருஷம் காத்திருங்க. அடுத்த முறை நாங்கள் திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க பாருங்க அதனுடைய நோக்கம் எப்படி இருக்குது, செயல்பாடு எப்படி இருக்குது, நீங்க அதுக்கப்புறம் பாருங்க.
நீ நீங்க நீ ஆட்டை
எல்லாத்துக்கும் கால நேரம் வேணும் சார். சார் ஒரு பெட்டி கடை வச்சா கூட எந்தெந்த பொருளை எங்கெங்க வைக்கிறதுக்குன்னு ஒரு கால அவகாசம் வேணும் சார்.
ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை,
எடுத்த உடனே தேடுறான்றதுனால உடனே கடை நடத்துறதுக்கு தகுதி இல்லாதன்னு முடிவு எடுக்க முடியாது சார்.
ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க ஆட்டை போடுறாங்க கோப்படுறீங்க.
ஆ ஆ
இதே சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா போட்டு இந்த திராவிட ஆட்சி போட்டு கிளி கிளி கிளிறாப்புல. ஒன்றும் இல்லை, காசு இல்லைங்கிறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா அந்த வந்து இடத்த கையில் மேலே வச்சு ஏற்றுனீங்க. இப்போ கோர்ட் வந்து அதை தடை வச்சிருச்சு. அது மாதிரி வந்து பில்டிங் எல்லாம் வந்து ஹைட்டாக கட்டிக்கலாம், இருக்கிற தடத்தை வந்து முப்பது அடி இருக்கிற நீங்கள் இருபத்தஞ்சு கூட சுருக்கலாம் அப்படிங்கிறலாம் நிறைய திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களாமா. அதாவது மக்களுக்கு வசதி இல்லை, வசதி பெருக்காம அவங்க வசதி குறைச்சு வருமான உருவாக்கி திட்டங்கள் கொண்டு வராங்கன்னா அது என்ன அரசு அப்படின்னு சொல்லி கிளி கிளி கிளிக்கிறாப்புல. அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க நீங்க?
என்ன கிழி கிழிக்கிறாரு? அவனுக்கு என்ன பொழப்பு வேற? அவருக்கு தான் அவர் அப்பா இதை பாருங்க உச்ச வழக்கு.
ஏங்க அவர் சொல்ற சார், அவர் சொல்ற சார் சார் ஒரு ஒரு நிமிஷம், அவர் சொல்ற நான் என்னன்னா முப்பது இருக்கிற நகரங்கள் பெருசா பெருசா ரோடு சாலை வச்சுட்டே வேணும், முப்பது அடி சாலை வந்து நீங்க சுருக்கி இருபது அடி கூட போட்டுக்கலாம் அப்படின்னு என்ன அர்த்தம் அது?
ஆ என்ன நியாயம்? ஆ எங்க போட்டுக்கலாம்? எங்க எந்த இது வந்துக்கிறேன்?
அப்படி திட்டம் அப்படி அப்படி திட்டம் கொண்டு வந்தாங்களாமாப்பா சார்?
எங்கன்னா ஒரு இடத்துல பார்த்துட்டு சொல்லுவான் இருந்தாலு.
அப்படி திட்டம் அதுக்கு அதுக்கு அந்த திட்டத்தை அமலாக்கிட்டாங்க
பாருங்க, யூடியூப்ல யூடியூப்ல தப்பு தப்பா காரண கருத்துக்களை பகிர்ந்த காரணத்தினால சுப்ரீம் ஹைகோர்ட் வந்து அவர் மேல தலையில கொட்டி நீ ஒரு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தை கட்டுறான்னு சொல்லிட்டான் தெரியுமா உங்களுக்கு?
சார். அப்ப விட்டு வச்சிருக்கீங்க அவனை. யாருமா சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? சொல்லி எத்தனை நாள் ஆச்சு?
ஆ சொல்லி எத்தனை நாள் ஆச்சுன்னா நீ தப்பு தப்பா பண்றதுனாலதான் எதையாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது.
சொல்லி எப்போ சார்? அதுக்கப்புறம் சொல்லிட்டு இருக்காரு.
அதுதான் சொல்றேனே, தளபதியினுடைய ஆட்சி மென்மையான ஆட்சியா இருக்கிற காரணத்தினால்தான் திமிர் எடுத்து இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு அலையிறானுங்க. இதே ஜெயலலிதா ஒரு விதத்துல ஜெயலலிதா வந்து இத மாதிரி எதிர்த்து கேள்வி கேட்கறவனா இருந்தாருன்னா போட்டு காலில் மிதிச்சு போட்டு நசுக்கி போடும். அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்க முடியல. அதனால இவங்க ஆட்டம் போட்டுன்னு இருக்கிறானுங்க. மென்மையான அரசு, மக்கள் பாராட்டக்கூடிய அரசு. முதல்ல நம்ம கவனம் நாட்டினுடைய முன்னேற்றம், நாட்டினுடைய வளர்ச்சி, மக்களுடைய அவங்களுடைய வரி வருவாயை பெருக்கி தனி மனித வந்து வருமானத்தை பெருக்கணுங்கிறதுக்காக திட்டங்களை தீட்டி அந்த கவனம் முழுக்க அந்த மாதிரி இருக்கிறதுனால இடைச்சர்களா இவெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுல நாங்க செவிமடுக்கிறது இல்லை. எல்லாம் இதான் சார் மருத்துவ கட்டமைப்பு எடுத்துங்க சார். எங்களுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை குஜராத்ல இருந்து ஒரு மருத்துவ குழு வந்து இங்க இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு அந்த மருத்துவமனையை பார்த்துட்டு பாராட்டி பிரமிச்சு போய் நின்னான் சார். அவன் கேட்டான், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு சாத்தியம்னு கேட்டான் சார். எடுத்த உடனே கேள்வி தெரியுமா, எல்லாம் ஒரே இடத்துல எல்லா கட்டமைப்பும் உள்ள வச்சிருக்கீங்கன்னு பிரம்மாண்டமா ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு இணைய ஒரு மருத்துவமனையை கட்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாங்க மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக திட்டங்களை தீட்டி எடுத்துன்னு போயிருப்போம். இவன் நாய் மாதிரி அவனா வந்து எதனா ஒண்ணு கேள்வி கேட்பான், அதுக்கெல்லாம் எங்களை பதில் சொல்ல சொல்றீங்களா? வேற என்ன பொழப்பு இருக்கு?
பொண்ணுல தேர்
அவன்லாம் வந்து பாருங்க, நல்லா சொல்ற மனசு எதையும் இந்த அரசு செய்யறத வந்து பாராட்டக்கூடிய மனசு இல்லைனாலும் பொத்திக்கிட்டு அமைதியா இருக்கணும். அதை விட்டுட்டு அதை சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்ல முடியாது. அவன் யோகியவானா இருந்தா நாளைக்கே நேருக்கு நேர் கொண்டாந்து நீங்க நிக்க வைங்க.
ஏ ஏ நீங்க நீங்க வேற ஏடி ஆ ஏடி ஏடி நீ ஏடி ஆச்சு நீங்க பேசுனீங்களா?
உங்களுக்கு தெம்பு இருந்தா எதிர்க்க கேட்கட்டும். அவன் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். பாருங்க, முப்பத்தி நாலு வருஷம் அதிமுக ஆண்டா இந்த நாட்டை எம்ஜிஆர் தொடங்கி இன்னைக்கு எடப்பாடி வரைக்கும் ஒன்னுத்தையும் கிழிக்கல, எந்த திட்டத்தையும் அவன் எடுத்து சொல்லல.
பேசுவாங்கல்ல.
சொல்ற மாதிரி எந்த திட்டத்தையும் அவன் கட்சி எம்எல்ஏவே யாரையாவது கூப்பிட்டு ஏன்டா உன் ஆட்சியில என்னடா நடந்தது எதனா ஒரு சாதனையை சொல்றான்னா சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனை சொன்னீங்கன்னா அடுக்கடுக்கா சொல்லுவேன்.
ஏ நீங்க நீங்க நீ நீ நீங்க இல்ல இல்ல
பாலை கட்டினது நாங்க, ரோடு போட்டது நாங்க, லைட்டு கட்டினது லைட்டு போட்டது நாங்க, பெரிய பெரிய மாடி பெரிய பில்டிங்கு அரசு அலுவலகங்கள் கட்டி முடிச்சது நாங்கன்னு எல்லாத்தையும் வரிசைப்படுத்துவோம்.
நீங்களே சொல்லிட்டீங்க நீங்களே சொல்லிட்டீங்க நாற்பது வருஷம் நீங்க தான் ஆள்றீங்க, திராவிட ஆட்சி ஆடுறீங்க ஆள்றீங்க.
அதை புரிஞ்சுங்க.
ஏன் அப்புறம் நீங்க
அதிமுக விட கம்மியா குறைந்த ஆண்டுகள் ஆண்ட திமுகன்னு சொன்னேன். எங்களை விட அதிகமா ஆண்டது அதிமுக. அவன் எந்த சாதனையும் செய்யல, எந்த திட்டத்தையும் கொண்டாடல. நாங்க அவரை விட குறைஞ்சலா ஆட்சி பண்ணாலும் நாட்டு மக்களுக்கு இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு செய்த திட்டங்களை நாங்க அடுக்குவோம்னு சொல்றேன்.
ஒன்றும் இல்லைங்க.
ஆஹ்
அதாவது மத்திய அதாவது பிஜேபி வந்து பயந்துட்டு தான் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணான்னு அப்படிங்கிறீங்க.
ஆமா,
ஒரு அதாவது அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ திடீர்னு வந்து குற்றச்சாட்டுலாம் நம்ம ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ண முடியுமா?
சரி சரி, நான் என்னன்றேன், சரி சரி சரி, நீங்க சொல்றீங்க இன்னைக்கு தான் அரெஸ்ட் பண்ணோமா அவரை?
அது வேற குற்றச்சாட்டு இருந்தா தான் பண்றாங்க.
இப்பதான் அரெஸ்ட் பண்ணோமா?
அரசு அரெஸ்ட் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு.
ஏன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அறிவிச்சுட்டு இன்னைக்கு போய் அரெஸ்ட் பண்றான்னா இதுல எந்த விதத்துல நியாயம்? நினைச்சு பாருங்க. நீங்க பயம் வந்த காரணத்தினால தானே கெஜ்ரிவால் இந்தியா கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு மிரட்டினாங்க அவரை. அவர் ஒத்துக்கல, அதெல்லாம் போய் தான் தீர்வானாரு. பொறுத்து இருந்து பார்த்தாங்க, ஏழு எட்டு மனு அவர் மேல வந்து சம்மன் அனுப்பிச்சாங்க.
அது அது எப்படி சார் ஒரு கட்சி ஒரு கட்சி வந்து ஒரு கூட்டு
அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, சம்மன்ல தெளிவா என்ன குற்றச்சாட்டு இருக்கு, எதுக்காக என்னை வந்து நீ ஆஜராகணும்னு சொல்றேன்றதை தெளிவுபடுத்துன்னு கேட்டு ஒவ்வொரு முறையும் பார்த்துட்டு திருப்பி அனுப்பிச்சாரு. அதை காரணமா வச்சுக்கிட்டு ரெண்டு மணி நேரம் விசாரணை பண்ணிட்டு போறான்னா இடி உங்ககிட்ட இருக்கு, ஐடி உங்ககிட்ட இருக்குன்றதுனால எதை வேணாலும் செய்வியா? உண்மைக்கு புறம்பான இதெல்லாம் செய்வீங்களா நீங்க?
இவங்க
காலம் பதில் சொல்லணும் சார். மக்கள் பார்த்துக்கிட்டு தான் சார் இருக்காங்க.
இவங்க சொல்றாங்க
மக்களுடைய கேள்விதான் சார் இது. நான் சொல்றது மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க பண்ற அக்கப்போற அநியாயத்தை இதுக்கெல்லாம் தேர்தல் மூலியமா பதில் நடக்கும், பதில் சொல்லுவாங்க, பொறுத்திருந்து பாருங்க.
இப்போ வந்து குற்றம், அதாவது ஒரு குற்றம் சொன்னா அது மோசமா பேசுறாங்க திட்டுறீங்க. நீங்க ஏடிவி காட்சி நீங்க நிறைய குற்றம் சொன்னீங்கல்ல, உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா?
என்ன சொன்னா? ஆமா, எதுவுமே செய்யலன்னு தான் சொல்றான் சார்.
உங்களும் நீங்க நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, இப்ப இவங்க சொல்றாங்க.
எதுவா பதிமூணு பேரை சுட்டு கொன்னிய, இது எந்த விதத்தான நியாயம்னு கேட்டா நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு எடப்பாடி சொன்னாரு. அதை கேட்க மாட்டோமா? கேட்கக்கூடாதா நாங்க?
சரி, அது அது அதை கரெக்டாக நீங்களே சொல்றீங்க.
ஆ
அந்த குற்றச்சாட்டு ரெண்டு வருஷம் ஆச்சுல்ல, அதுக்கு என்ன தீர்வு நீங்க இப்ப நீங்க எடுக்கலாம்ல?
ஆ
ஏன் சுட்டீங்க?
என்ன எடுக்கலாம்?
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் இல்லைங்க?
ஒருத்தருந்து பாருங்க, எடுக்கிறோமா இல்லையான்னு.
எப்ப சார் பொறுக்கிறது? ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு சார் அது.
அதெல்லாம் கிடையாது. இப்ப எடுத்தா பாருங்க, மோடியோட பாலிசி இன்னைக்கு என்னன்னா, மத்திய அரசாங்கத்தோட பாலிசி, அவருக்கு இணக்கமா எந்தெந்த கட்சி இருக்குதோ, இணக்கமா யாரெல்லாம் துணை இருக்காங்களோ, இணக்கமா அவரோட நட்பு யாரெல்லாம் பாராட்டுறாங்களோ, அவங்க என்ன பண்ணாலும் அதை கண்டுக்க மாட்டார்.
இப்போ நீங்க சொல்ற ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆச்சு.
எது செய்தாலும் கண்டுக்க மாட்டார். ஏழாயிரம் கோடிக்கு ஊழல் பண்ணது அஜித் பவாரனுடைய அந்த மகன், அவருடைய ஆள் வந்து ஊழல் பண்ணாருன்றதுனால அவர் கட்சியில சேர்த்துக்கினாங்க. அந்த ஊழல் இல்லாம போயிடுச்சு. ஊழல் செய்யறவனெல்லாம் அவர் கட்சிக்கு வந்துட்டாங்கன்னா வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு எடுத்த மாதிரி புனிதமாயிடுறாங்க. அதுக்காக அவர் விட்டு வச்சிருக்காரு. எதிர்கட்சி ஆளுங்களா வந்து ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கிறாரு, இவன்லாம் குற்றவாளிகள்னு சொல்லி பயமுறுத்தி பாக்குறாரு. இதான் நடந்துட்டு இருக்குது. வரலாறு இல்லாத அநியாய அக்கப்போர் நடக்குது சார். இந்திய வரலாறுலேயே இந்த மாதிரி அநியாயம்லாம் நடந்தது இல்லை சார். இந்திரா காந்தி கூட மிஸ்ஸான ஒரு அவசர சட்டத்தை கொண்டாந்து எல்லாரையும் ஒட்டுமொத்தமா சிறைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் விடுவிச்சுட்டாங்க. அதுக்கு தப்பா உணர்ந்தாங்க. அது அப்புறம் முடிஞ்சு போச்சு. ஆனா தேர்தல் தேதியை அறிவிச்சுட்டு அதுக்குள்ளார எல்லாத்தையும் நீ அரெஸ்ட் பண்றேன்னா என்ன காரணம்?
நீங்க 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 சொல்ற பார்த்தா ஒரு கட்சி போய் இப்படி கூட்டணி சார் அப்படி கூட்டணி சார் அப்படின்னு சொல்லி மாற்ற முடியுங்கிறீங்களா?
ஏன்னா என்ன அதுக்கு காரணம்? பயம்தான் காரணம். ஆமா, அதை தவிர என்ன சார் இருக்கு சார்?
என்ன சார் இது இப்படி நீங்க சொல்ற இப்படி எல்லாம் நடக்குமா?
என்ன சார் இருக்கு? நீங்க நினைச்சு பாருங்க சார்.
மக்கள்
இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க நடக்கிற அநியாயங்களை எடுத்து பாருங்க சார்.
அந்த அளவுக்கு பிஜேபி மோசம் போயிடுச்சா?
எதுக்கு சார் கைது பண்ணா?
இல்ல அந்த அளவுக்கு பிஜேபி மோசம் போயிடுச்சுங்கிறீங்க.
ஆமா, அவங்க அந்த எதுக்குன்னா அவங்க மக்களை சந்திச்சு நேர்மையா நேருக்கு நேரா நான் இந்தந்த திட்டங்களெல்லாம் அறிவித்தேன், அதை நிறைவேற்றி கொடுத்துருக்கேன், மீண்டும் ஒரு ஐந்து ஆண்டுகள் எனக்கு கொடுங்க, நான் வந்து திரும்பவும் நான் ஆட்சி புரியும் போது நல்லா பண்ணுவேன்னு சொல்றதுக்கு எந்த விதமான திட்டத்தை நிறைவேற்றலை, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலை. அதனால அவங்களால மக்களிடத்துல போய் எதை சொல்லி வாக்கு கேட்பாங்க?
ஏங்க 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 ஏங்க
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இதை கேளுங்க, தமிழ்நாட்டுல வெறும் கையை வீசிக்கிட்டு வராரு. பேரிடர் நிதியா நாங்க கேட்ட பணத்தை கொடுக்க வக்கு இல்லை, பேரிடரா இதை அறிவிங்கன்னு சொன்னா அதுக்கு வக்கு இல்லை. தமிழ்நாட்டுக்கு என்ன சாதனை செஞ்சு கிழிச்சாரு, இங்க வந்து ஓட்டு கேட்பாருன்னு நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
ஏங்க ரெண்டு விஷயம் பெரிய விஷயம். அதாவது அவன் ஐநூறு வருஷமா, ஒரு நூறு வருஷமா, ஒரு ஐம்பது வருஷம் இருக்கிற பிரச்சனையே எடுத்துக்கோ.
என்ன விஷயம்? ஆ
காஷ்மீரில் முந்நூற்றி எழுபது தூக்குன்னு சொல்லி அவங்க சொல்லி ஃபர்ஸ்ட் விஷயம் அதை எடுத்தாங்க.
ஆ
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலில் அயோத்தியில் கட்டுனா கட்டினாங்க. இந்த ரெண்டே மிகப்பெரிய விஷயம், எதுவுமே செய்யலைங்க.
ஆ சரி.
அப்புறம் என்ன ஐம்பது கோடியே டாய்லெட் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
அது மாதிரி நிறைய விஷயங்கள், ஒரு இருபத்தஞ்சு கோடியே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
சரி.
படிப்படம் நிறையா கொடுத்துருக்காங்க.
ஆ எங்க செஞ்சிருக்காங்க?
இன்னும் நிறைய செஞ்சுருக்காங்களே. நம்மளுக்கு தெரிஞ்சு இதெல்லாம் இல்லைங்கிறீங்களா?
புள்ளி விவரங்களை காட்டுங்க, நான் சொல்றேன்.
அந்த முந்நூற்றி எழுபது இல்லைங்கிறீங்களா? ராமர் கோயில் கட்டணும் இல்லைங்கிறீங்களா?
இல்ல இல்ல, ராமர் கோயில் கட்டிட்டா சார், ராமர் கோயில் கட்டிட்டா யாருக்கு லாபம் சார்?
இல்லை ஐம்பது ஐம்பது கோடி ஐம்பது கோடியே டாய்லெட் கட்டணும் இல்லைங்கிறீங்களா?
யாருக்கு லாபம் சார்?
யாருக்கு லாபம் இல்லைங்கிறீங்க?
அம்பேத்கர் சொன்னார் சார், சட்ட மாமேதை அம்பேத்கர் என்ன தம்மா சொன்னாரு? ஒரு கோவில் கட்டினா நூறு பிச்சைக்காரன் வாசல்ல நிப்பான், ஒரு பள்ளிக்கூடம் கட்டினா ஆயிரம் அறிவாளி வெளியே வருவானார். நீ கோவிலை கட்டினிய யாருக்கு என்ன லாபம்?
ஒரே விஷயம் நீங்க சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லுங்க. ஆ
இதே வந்து கலைஞர் வந்து கன்னியாகுமரியில் வந்து திருவள்ளுவர் சிலை அச்சோர் சிலை வச்சாங்க.
ஆமா சார், திருவள்ளுவர் திருவள்ளுவர் வந்து திருவள்ளுவருக்கு ராமர் கோயிலுக்கும் திருவள்ளுவருக்கும் சம்மந்தப்படுத்தி பேசாதீங்க சார்.
அது யாருக்கு லாபம்? யாருக்கு லாபம் அது சொல்லுங்க சார். அது வேண்டாம், அந்த அதெல்லாம் வேண்டாம் சார், அதெல்லாம் வேண்டாம். அதுக்கு அதனால யாருக்கு லாபம் சொல்லுங்க சார்.
சார் சார் அறிவு அறிவு பசியை தீர்க்கிறதுக்காக இன்னைக்கு அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால்னு திருக்குறளை எழுதி மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இதுதான் தேவைன்னு கட்டமைச்சு அந்த குறளை வடிவமைச்சு அதுபடி வாழணும்னு அறிவுரை சொன்ன மாமேதை சார் திருவள்ளுவர்.
நீங்க கேட்டீங்க சார், சார் நீங்க கேட்டீங்கன்னா அந்த அந்த திருவள்ளுவருக்கே கடவுள் ராமர் தாங்க சார்.
அவருக்கு வந்து நினைவு போடுறதுக்கு கன்னியாகுமரியில ஒரு சிலை வைக்கிறதுக்கா யாரு?
அந்த திருவள்ளுவருக்கே திருவள்ளுவருக்கே ராமர் கடவுளுங்க. திருவள்ளுவருக்கு அவர் இந்து தானவர்.
ஆஹ் ராமருக்கு எதுல எந்த இதுல அவர் பாராட்டி ராமரை கடவுள்னு எழுதியிருக்காரு?
சரி ஓகே, நீ சரி நீ அது வேண்டாம். நீங்க அதனால என்ன லாபம்? நீங்க அது வச்சா என்ன லாபம்?
ம் லாபம் சார்.
லாபத்தை நீங்க சொல்ல வேற ஒன்றும் இல்லை
கோயில் கட்டுறதுனால யார் சார் பசி தீந்துருமா?
சார். சார் இருக்கு சார், இருக்கு சார்.
சார் கோயில் கட்டி முடிச்சிட்டீங்க, பசி தீந்துருமா?
லா சரி, அந்த திருவள்ளுவர் திருவள்ளுவர் சிலை வச்சு பசி தீர்ந்துருமா?
வறுமை தீந்துருமா? எதுக்கு நாங்க சொல்லலையே அப்படி, நாங்க சொல்லலையே.
திருவள்ளுவர் சிலை கலைஞர் வச்சா தீர்ந்துருச்சா பசி? ஏங்க இவங்க இவங்க சொல்லி அதை வச்சு பசி
திருவள்ளுவர் அறிவு பசியை போக்குறதுக்கு ஆயிரம் குறள் எழுதினாருன்றது அந்த மாமேதையை நாங்க வணங்குறோம், போற்றி புகழ்றோன்னு அதுக்கு செலவு வச்சோம்.
சார். சார் நீங்க சொல்றது என்ன லாபம் சார்?
ராமர் என்ன பண்ணாரு? அவருக்கு கோவில் வச்சுட்டான்னு நீங்க சொல்றீங்க.
சார் சார் நீங்க சொன்ன அதனால என்ன லாபம் தான் கேட்டீங்கன்னா வேற ஒன்று லாபத்துக்கு தான் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம் சார், நீங்க நீங்க சொல்றதுக்கு இதை இதை கேளுங்க, அதை விடுங்க.
என்ன லாபம்? நான் அந்த லாபம் சொல்லிட்டா, நான் சொல்லிட்டேன், லாபம் சொல்லிட்டா.
இப்ப நான் சொல்றதுக்கு சொல்றேன். ராமர் கோயில் கட்டினாருன்னு சொல்றீங்கல்ல, ராமர் கோயில் கட்டினாரு, ராமருக்கு கோயில் கட்டிட்டாங்க.
கட்டினாரு,
ராமர் யாரு? சீதைய தாலி கட்டின பொண்டாட்டிய வச்சு வாழ வழி இல்லாம நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாரு.
அதெல்லாம் தப்பு.
இதை கேளுங்க, சொல்றத சொல்றதை
எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டாரு.
உங்களை மாதிரியா
கேளுங்க சார். ஆண் ஆண்ணுடைய ஆம்பளத்தனமான அந்த இதுக்காக சொல்ல வரேன் சார் நான். அவங்க போயிட்டாங்க. போயிட்ட உடனே அவங்கள வந்து நீ பத்தினியா இல்லையான்னு நெருப்புல விழுந்துட்டு வானாரு. நெருப்புல அந்த அம்மா நடந்து வந்தாங்க, போயிட்டாங்க. திருப்பி வந்து கூட ஊரார் வந்து ஏசுறம்படி அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி வனவாசத்துல எட்டும்ப விட்டாரு. வனவாசத்துல ரெண்டு குழந்தை பிறந்தது, அதோட அவங்க வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு ஆண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதின அந்த இதிகாசம் அந்த ராமாயணம்.
நீ அப்படியே மாத்துறீங்க, அப்படியே பிளாட் அப்படியே மாத்துறீங்க கதையை நீங்க.
அதே மாதிரி இதை நான் சொல்றதே சார் சொல்லி முடிகிறேன் சார், கேளுங்க சார். ராமாயணத்தினுடைய கதை அது. நளாயினின்னு ஒரு கதை. அந்த கதையில கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு அந்த கணவனை அவன் வந்து குஷ்டமா வந்துடுது. குஷ்டம் வந்துட்டு கூட நான் எவ்வளோ ஒருத்தி கூட நான் சேரணும்னு சொல்றான். அந்த பெண்ணு வந்து அவனை நடக்க முடியாதவனை கூடையில தலையில வச்சு சுமந்து போய் அவ வீட்டுல இறக்கி விட்டு அவ கூட இருந்ததுக்கு காசு கொடுக்க முடியாத அவ வீட்டுக்கு தூய்மை பணி செய்ததா ரெண்டு நாள் ரெண்டு வாரம் செய்ததா அந்த கதை சொல்லுது. அது பேரு நளாயினி. இது ரெண்டுமே வடமொழி காவியங்கள். நல்லா கேட்டுங்க. இங்க வாங்க தமிழ்நாட்டுக்கு, இங்க வாங்க, இதை கேளுங்க சார், இதை இதை கேளுங்க, சொல்லி முடிச்சிடுறேன், இதை கேளுங்க சார்.
இல்ல இல்ல நம்ம எதை ட்ராக் ஆன இது மாறி போகுது. இது நம்ம புராண கதைக்கு போகுது. அது
இது ரெண்டும் வடமொழி காவியங்கள். ஆண் வர்க்கத்தை தூக்கி பிடிக்கிறது, ஆண்மைக்கு துணையா இருக்கிறதுன்றது அந்த கதை சொல்லுதா?
நீ நீங்களே இதெல்லாம் கட்டுக்கதை, நீங்க நீங்களே உண்மை.
தமிழ்நாட்டுக்கு வாங்க, இதை கேளுங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க, இங்க சிலப்பதிகாரம் எடுத்துங்க. என் கணவன் தப்பான தீர்ப்பு சொல்லி அவன் உயிரை மாய்ச்சிட்டான்னு சொல்லி பொங்கி எழுந்து மதுரையே எரிச்சிட்டு அந்த கண்ணகி தூய்மையானவளா அங்க போய் நின்று எரிஞ்சுதா என்னன்னு திரும்பி பார்த்துட்டு போனா அந்த பெண்மைக்கு உயிரோட்டம் கொடுக்கிற காவியமா இன்னைக்கு அந்த சிலப்பதிகாரம் அமைஞ்சது. குண்டலகேசின்னு ஒரு இது அங்க எடுத்துங்க.
இது புராண கதையா போகுது.
அதே இல்ல இல்ல நம்ம நம்ம சொல்ற காவியங்களுக்கும் வடமொழி காவியங்களுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்ல வரேன்.
இது மக்கள்
குண்டலகேசி அதுல எடுத்துக்கினீங்கன்னா தான் கணவன் வந்து பொண்டாட்டி மேல ஏதோ ஒரு காரணத்தால கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணி மலை உச்சிக்கு கூப்பிட்டு போறான். கூப்பிட்டு போன உடனே அந்த அம்மாவுக்கு வந்து புருஷன் நம்மளை கொலை பண்ண போறான்னு தெரிஞ்சிடுச்சு. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, அப்பா நான் நீ என்னை கொலை பண்ண போறேன்னு தெரியுது, செய்ய நீ, ஆனா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி உன்னை ஒரு மூணு முறை நான் வலம் வர்றேன் அப்படின்னு சொன்னோன்னா அப்படியா சரின்றான். மூணு முறை வலம் வரும்போது மூணாவது முறைய அந்த ஆளே தள்ளி விட்டுட்டு கொலை பண்றாங்க அந்த பத்தினி தெய்வம் குண்டலகேசி. அதே மாதிரி மணிமேகலை, மணிமேகலை வந்து அவ வந்து சாதாரண ஒரு பெண்ணு, பேரழகி, ரோட்ல நடந்து போறா.
ஓகே ட்ராக் போயிட்டு
இளவரசன் ஒருத்தன் ஆசைப்படுறான், இருந்தாலும் ஒரு பூச்செண்டு அவகிட்ட கொடுக்குறான். அவ இந்த இடது கையில வாங்கி வலது கையில தூக்கி போட்டு அவ பாட்டு போய்கிட்டே இருக்கா. அந்த ஆண் மகன் வந்து அவ மேல ஆசிட் ஊத்துல வெறுப்பை சம்பாதிக்கல, எதுவும் செய்யல.
அப்பெல்லாம் ஆசையே கிடையாது.
இது இதை கேளுங்க, இது இது இந்த நம்ம தென்னகத்துல தென்னாட்டு இலக்கியங்கள்ல சொல்லக்கூடிய கதைகள்ல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண் வர்க்கத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு இலக்கியம்.
நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆசை வந்துருக்குது அரசு. அண்ணா இந்த புராண கதையெல்லாம் தேர்தல் பேசிக்கலாம். இல்ல மேட்ருக்கு வேற மேட்ருக்குள்ள
இதை கேளுங்க, இதை கேளுங்க சார், சார் சொல்லி முடிச்சிடறேன். பெண் வர்க்கத்தை தூக்கி பிடிக்கிற இலக்கியமா இங்க தமிழ்நாட்டு இலக்கியங்கள் இருக்குது.
எங்கேயோ போயிட்டீங்க அண்ணா. என்ன சார் ஒரே ஒரே நிமிஷம்.
வடமொழி இலக்கியங்கள்ல பெண்களுக்கு எதிரான இலக்காய், பெண்களுக்கு எதிரான இலக்கியமா இருக்கு.
ஓகே ஓகே அப்புறம் சார் அங்கே ஜெயிக்குது. சரி ஓகே, அப்புறம் சார் அங்கே வட வடமாநிலம் ஜெயிக்குது. இப்போ வந்து மூணாவது ட்ரிப்பு பிரதமர் மோடி ஆவாங்கிறாங்க. நீங்க இந்த மேட்டருக்கான விஷயம் என்ன லாபம், நீங்க லாபத்துக்கு வந்துடலாம். இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் இந்த ராம கோயில் கட்டுனதுனால இன்னும் அடுத்த அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் இடத்துல வருமானம் வரப்போகிற அந்த நகரம் தான் உத்தரப்பிரதேசம் தான்.
எது?
வருஷத்துக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கோடி வருமானம் வருங்கிறாங்க.
ஆ
அந்த கோயில்னால வந்து அந்த அளவுக்கு பொருளாதாரம் முன்னேறுது, அதனால அது கட்டியிருக்காங்க.
ஆ
அதுக்கு தான் வந்து நீங்க என்ன லாபம் நான் சொல்லிட்டேன், லாபம் சொல்லிட்டேன்.
முன்னேறதுன்னா எப்படி முன்னேறான்?
அதே மாதிரி அதே மாதிரியா திருவண்ணாமலை சிலை கட்டினதுக்கு நிறைய போனாங்க.
முண்டியல் எடுத்து போய் கேளுங்க சார், ராமர் கோவிலுக்கு கோயில் கட்டிட்டா பணம் வருதுன்றீங்களே, நாலு லட்சம் கோடி எப்படி முன்னேற வர?
லாபம்
இங்கேருந்து போறவன்லாம் எண்பதாயிரத்தை கட்டு கட்டா பணம் உண்டியல்ல போடுவானா?
போற திருப்பதியில் போடுறான்ல, திருப்பதியில் போடுறான்ல.
ஆ சரி, திருப்பதியில போடுற மாதிரி இப்போ அங்க போடுவானானே
உலகம் முழு உலக உலக உலகத்துல அத்தனை பேர் ஒவ்வொருத்தரும் வந்து ராமர் கோயில் பார்க்கணும்னு எண்ணத்தில் இருக்காங்க தெரியுமா? அந்த அளவுக்கு ராமர் கோயில் மிகப்பெரிய பிரசித்தி.
பாருங்க, நாடு வாசல்ல போய் பாருங்க, பிச்சைக்காரனா உக்காந்துட்டு இருக்கான்.
ஓகே ஓகே, நீங்க இது இது மாதிரி சொல்லலாம் என்ன தெரியுங்களா? இப்போ நீங்க இதே நீங்க சொன்ன மாதிரியா இந்தியா கூட்டணி வந்து தோல்வி தழுவுன்னு பயத்துல தான் நீங்களே இதெல்லாம் சொல்றீங்க. அதாவது வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் வந்து மிகப்பெரிய மெஜாரிட்டியில பிரதமராக கோருவார் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? நீங்க வந்து பயத்துல தான் இப்படி எல்லாம் சொல்றீங்க.
அவரு பாருங்க, அவரு சொல்லுவாரு நான் நூறு சீட்டு வருவேன்லாம் சொல்லுவாரு. இன்னும் கூட என் மக்கள் வந்து எழுச்சியா இருக்காங்க வட மாநிலங்கள்ல, அங்கங்க போராட்டம் நடக்குது, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
எல்லாம் தூண்டுதல் பேர்ல நடக்குது இதெல்லாம்.
இதை கேளுங்க, எல்லாம் அங்க வந்து இவனுடைய அக்கப்போரெல்லாம் விலைவாசி எதுவும் குறையில.
ஒன்றும் இல்லை, விவசாய விவசாயி இல்லை, அங்கே விவசாயி அந்த உதவி பண்ணதுனாலதான் பஞ்சாப்லேயே கெஜ்ரிவால் ஜெயிச்சாப்ல. அது மாதிரி அதுக்கு ஒரு அமைப்புல உதவி பண்றாங்க.
விவசாயிகளுக்கு எங்க விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க டெல்லியில.
விவசாய போராட்டம் அத்தனை வந்து கெஜ்ரிவால் தான்.
எதிர் அதாவது எதிரி நாட்டு எதிரி எதிரி நாட்டு படையை தடுக்கிற மாதிரி சொந்த நாட்டு விவசாயிகளை கொல்றாங்க, குண்டு வீசி கண்ணீர் புகை வீசி குண்டு வீசி கொல்றாங்க.
அதனாலதான் பஞ்சாப்ல கெஜ்ரிவால் ஜெயிச்சாப்ல.
அந்த மாதிரி அநியாயம் நடக்குது சொந்த நாட்டு விவசாயிகள்னா.
அங்க அங்க எங்க அங்க விவசாயிகளுக்கு கொள்ள வேலை.
நீங்க வேற.
இங்கேயும் கூட பாத்தீங்கன்னா தூத்துக்குடி இதில் தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு பேர் கொண்டு விட்டாங்க, ஆந்திரால இருபத்தி ஒரு தமிழர் கொண்டாங்க.
ஆஹ் ஏன் மூணு மூணு விவசாயி செத்துட்டான் சார். மூணு விவசாயி குண்டடிப்பட்டு ஒரு விவசாயம் மூச்சு திணறல்ல அடி மெது இந்த தள்ளு முள்ளுல வந்து ரெண்டு விவசாயம் மூணு விவசாயி செத்துட்டாங்க சார்.
சரி, இத்தனை சொல்றீங்களா கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலுங்கிறீங்களா?
ஆமா, ஆ
கெஜ்ரிவாலுக்கு பேசுறீங்களா? தமிழ்நாட்டில் கெஜ்ரிவாலுக்கு சீட் சீட் கொடுக்கல தமிழ்நாட்டில்.
இங்க கெஜ்ரிவால் கட்சி, கெஜ்ரிவாலுக்கு சார் ஒரு மாநிலத்துல இத மாதிரி அநியாயம் நடக்குது, அவரை இது மாதிரி அரெஸ்ட் பண்றாங்கன்னு சொன்னா இங்க அவருக்கு சீட்டு கொடுக்கணுமா? நாங்க கூப்பிட்டு கூட்டணியில யார் சார் நீங்க வேற? மக்கள் தெளிவா இருக்காங்க சார், தெளிவான சிந்தனையோட இருக்கிறார்கள். நீங்க நினைக்கிற மாதிரி ஒருவேளை அவரு இந்த இவிஎம் மிஷின் வச்சு அதெல்லாம் செட்டப் பண்ணாதான் வர முடியுமே தவிர மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நியாயமான தேர்தல் நடந்ததுன்னா நாற்பது சீட்டு கூட தாண்ட மாட்டாரு மோடி.
நீங்க சொல்ற இந்த இ அந்த இவி மிஷின் வச்சு நீங்க சொல்ற இவி மிஷின் வச்சு அடுத்து இருபத்தாறுல அண்ணாமலை வந்து ஜெயிச்சு ஜெயிக்க வச்சிடலாமா அப்படின்னு சொல்றப்ப அப்படிதான் தோணுது. இவி மிஷின் இவி மிஷினுங்கிறீங்க.
நீங்க சார் இங்க அது அதுதான் நீங்க திரும்பி திரும்பி கேக்குறீங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்ணாமலை தான் முதலமைச்சர் அப்போ நீங்க இல்ல சார், இல்ல சார், நீ இ மிஷின் சொல்ற பார்த்தா இ மிஷின் வச்சு பண்றப்ப இருந்தா ரெண்டாயிரத்தி இருபதுல அண்ணாமலை முதலமைச்சர் ஆக்கிடலாமே.
அதுதான் நீங்க ஆ நீங்க திரும்ப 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 அதான் அங்க சொல்றீங்க. இங்க வந்து அவன் என்ன இவிஎம் மிஷின் கொண்டாந்தாலும் தலைகீழ நின்னாலும் குட்டி போட்டாலும் குட்டி கரணம் போட்டாலும் இங்க நடக்காது.
சார் நீங்க சொல்றது இங்க வந்து ஒண்ணு பண்றது இல்ல, எங்கேயோ வந்து பட்டன் அமுத்துனா மாறுங்கிறீங்க. மாறாத அப்ப இங்க மட்டும் மாறாது, அங்க மட்டும் மாறுமா?
அங்க வந்து என்ன என்ன பண்றது? அங்க நம்ப வச்சிருக்கான் அந்த மாதிரி மக்களை. மக்களை மாட்டு முத்திரம் வச்சு இப்படி குடிக்கிறாங்க. அதுவும் வந்து தனியா சொம்பளை பிடிச்சி கூட குடிக்கிறதுல மாடு நேரம் வந்து குடிக்கிறாங்க. அந்த அளவுல அவங்க சிந்தனை அப்படி இருக்கு.
அதெல்லாம் தனிப்பட்ட அவன் தனி தனி மனித உரிமை அதெல்லாம் அதுதான் குடிப்பானவ.
அது அங்க சிந்தனை அப்படி இருக்குது.
அதை விட மோசமான டாஸ்மார்க் குடிக்கிறீங்களா?
எங்க சிந்தனை எங்க சிந்தனை அப்படி இல்லை.
அதை விட அதை விட மோசமானது இல்ல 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 அதை விட மோசமான டாஸ்மார்க் சரக்கே தமிழகே விற்குது.
ஏன்னா இங்க பெரியார்னு ஒரு நெருப்பு ஈரோட்டு பூகம்பம் இங்க இருக்கு.
கோமியத்தோட அது மோசம்.
டாஸ்மார்க் அதெல்லாம் விடுங்க, சும்மா டாஸ்மார்க் நாங்க கொண்டாடல, டாஸ்மார்க் நாங்க கொண்டாடல.
கோமியத்தை ஒரு ரூபா குடிச்சு பாருங்க, டாஸ்மார்க் ரூபா குடிச்சு பாருங்க.
டாஸ்மாக்கை கொண்டாந்தது எம்ஜிஆர். அதை அரசு ஏத்து நடத்தலாம்னு சொன்னது ஜெயலலிதா. அவங்கள எழுப்பி கேளுங்க கேள்வி.
சரிங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா கூட்டணி தோக்கும் இல்ல பிஜேபி ஜெயிக்கும் அப்படிங்கிறாங்க, அதுக்கு கருத்து சொல்லுங்க.
ஆ இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும். அடுத்த முதல் பிரதம மந்திரி எங்களுடைய தளபதி யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் பிரதம மந்திரி.
ஓகேங்க, நம்ம த வந்து நல்ல தகவல் சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
நம்ம நன்றி, வணக்கம்.